ப்ரோ கபடி லீக் சீசன் பனிரெண்டில் முதன்முறையாக களமிறங்கி தனது தனித்திறனை வெளிப்படுத்தி அனைவர் கவனத்தையும் ஈர்த்த திருச்சி காட்டூரைச் சேர்ந்த இளம் கபடி வீரருக்கு மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் உற்சாக வரவேற்பளித்த பொதுமக்கள். திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் அருகே உள்ள காட்டூர் பாத்திமாபுரத்தை சேர்ந்தவர் தீபக் சங்கர். இளம் கபடி வீரரான இவர் திருச்சியில் உள்ள தனியார் கல்லூரியில் இளங்கலை கணினி அறிவியல் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். பதினான்கு வயது முதல் கபடி மீது ஆர்வம் கொண்ட இவர் தொடர்ந்து பல்வேறு பயிற்சிகள் மேற்கொண்டு தனது தனித்திறன் மூலம் ப்ரோ கபடி லீக் சீசன் பனிரெண்டில் பெங்களூர் புல்ஸ் அணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த அணியில் தடுப்பு ஆட்டக்காரராக இடம்பெற்றவர் பத்தொன்பது போட்டியில் பங்கு பெற்று அறுபத்தி நான்கு புள்ளிகளை பெற்று டாப் ஃபைவில் நான்காவது இடத்தை பெற்றுள்ளார். ஐந்து முறை ஹைஃபை பரிசையும் டிஃபெண்டர் ஆஃப் the டே பரிசையும் பெற்றுள்ளார். மேலும் தனது தனித்திறன் மூலமாக அனைவர் கவனத்தையும் ஈர்த்த இளம் வீரரான இவருக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் போட்டிகளை முடித்துக்கொண்டு திருச்சி திரும்பிய அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. சொந்த ஊரான திருச்சி திருவரம்பூர் அருகே உள்ள காட்டூரில் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் பொதுமக்களும் கபடி ரசிகர்களும் உற்சாக வரவேற்பு அளித்து ஊர்வலமாக அழைத்து வந்தனர். வழி எங்கிலும் கபடி ரசிகர்களும் பொதுமக்களும் அவருக்கு மாலை அணிவித்தும் பொன்னாடை அணிவித்தும் வரவேற்றனர். அதேபோல் தீபக் சங்கரை கபடி ரசிகர்கள் தோளில் சுமந்தவாறு தூக்கி வந்தனர். தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி பல பயிற்சிகளை பெற்று விரைவில் இந்திய அணிக்காக உலக அளவில் விளையாட வேண்டும் என்பதே அவருடைய லட்சியம் என தெரிவித்தார்.